அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரண்டு கூலிகள். இரண்டு கூலியை அடைஞ்ச நபித்தோழரை பத்தி பார்க்கலாம். இரண்டு நபித்தோழர்கள் பிரயாணத்துல இருந்தாங்க. அந்த பிரயாணத்துல ரெண்டு நபித்தோழர்களுக்கும் ஒது செய்ய தண்ணீர் கிடைக்கல. ரெண்டு பேரும் தயமம் செஞ்சு தொழுதுறாங்க. பிறகு ரெண்டு பேருக்கும் தொழுகை நேரம் முடியறதுக்குள்ள தண்ணீர் கிடைச்சிருது. அதுல ஒருத்தர் தண்ணீரை வச்சு ஒது செஞ்சு மறுபடியும் தொழுறாரு. இன்னொரு சஹாபி தண்ணீரை வச்சு ஒது செய்யவும் இல்ல, மறுபடியும் தொழவும் இல்ல. பயணத்துல இருந்து ரெண்டு பேரும் திரும்பினதுக்கு அப்புறமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட நடந்ததை சொன்னாங்க. அதுக்கு நபி தண்ணீரை வச்சு ஒது செஞ்சு தொழுதவரை பார்த்து உங்களுக்கு ரெண்டு தடவை கூலி உண்டுன்னு சொன்னாங்க. தண்ணீரை வச்சு ஒது செய்து தொழாதவரை பார்த்து நீங்க சுன்னத்தையே செஞ்சுட்டீங்க, உங்களுக்கு முதல் தொழுகையே போதுமானதுன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை நம்ம பிரயாணத்துல ஏற்பட்டா நாமளும் தண்ணீரை கொண்டு ஒது செஞ்சு மீண்டும் தொழுது ரெண்டு மடங்கு கூலியை அடைவோம் இன்ஷா அல்லாஹ். மறுமையில ஒவ்வொரு நன்மையும் ரொம்பவே முக்கியமானது. அதனால நம்மளால முடிஞ்ச வரைக்கும் எல்லா வகையிலையும் நன்மைக்கான வாய்ப்புகளை பயன்படுத்தி நன்மை அடைஞ்சுக்குவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.